பாத்தீங்க, கழுகு வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப நான் அடிக்கடி பார்ப்போம். இன்னைக்கு காணாம போனதுக்கு யார் காரணம்? விவசாயிகளுக்கும் நமக்குமே பெரிய பங்கு இருக்குங்க. நம்ம யாரும் கழுகை டைரக்டா சாகடிக்கல. நம்ம சாகடிச்சது எலிய. நம்ம கொடுத்த பாய்சன் எலிக்கு, அந்த எலிய சாப்பிட்ட கழுகு காணாம போயிடுச்சு. இன்னைக்கு நம்ம
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பேசுகிறோன்னா, முன்னால் வீடியோ பார்த்த மாதிரி கழுகு இறந்ததுக்கு விவசாயிகள் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையாலுமே வந்து கழுகுகள் ரொம்பவும் அழிவை நோக்கி போனதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா, நான் சின்ன வயசில் இருக்கும்போது கழுகு வந்துச்சு அப்படின்னா கழுகுகளோட முக்கியமான உணவு எப்படின்னா ரெண்டு இருக்கும். ஒன்று காட்டில் வளரக்கூடிய முயல், சரிங்களா? ரெண்டாவது நாங்கள் வளர்த்துற கோழிகளை. இந்த ரெண்டு தான் வந்து கழுகுகளுக்கு பெரும்பான்மையான உணவாக இருந்துச்சு. கழுகு மேலே பறந்ததுனாவே கோழியெல்லாம் பயந்து எல்லாம் அதோட பாதுகாப்பான இடத்துக்கு ஓடும். சேவல் வந்து எப்போவுமே அலர்ட்டாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் கழுகு வந்து மேலே வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கும், இரையை தேடிக்கிட்டே இருக்கும். இப்போவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கழுகை பார்த்து பல மாதங்கள் ஆயிடுச்சு. எப்பாச்சும் ஒன்று ரேராக பார்ப்பேன். சிறு வயதில் பார்த்திங்க அப்படின்னா எப்படி வாரத்துக்கு ஒரு 4-5 கழுகு எங்கள் ஊர் பக்கத்துலேயே எங்கேயாச்சும் குடியிருக்கும். மேலே வந்து பறந்துகிட்டே இருக்கும், வட்டம் அடிச்சுட்டே இருக்கும், ஒரே இடத்துல நின்று வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். காற்றுல வந்து மேலே ஒரே இடத்துல நிற்குங்க. அது மட்டும் கீழே வந்து நிலத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். இப்போ சமீப காலமாக ஏன் கழுகுகளை காணோம் அப்படின்னா, கழுகுகள் குறைஞ்சிருச்சான்னு கேட்டால் கிடையாதுங்க. கழுகுகள் நிறையா உற்பத்தி அதிகமாயிருச்சு. அதை நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு நகர்ப்புறத்தில் இருந்து வெளியே கொண்டு வந்து கொட்டக்கூடிய கழிவுகள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து குப்பைமேட்டில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஏகப்பட்ட கழுகு சுற்றும். இந்த கழுகெல்லாம் ஏன் அங்கே இருக்குது, ஏன் கிராம பகுதிக்கு வர்றதில்லை அப்படின்னா, அதுகள் வந்து தேடி கண்டுபிடிச்சி வேட்டையாடிக்கூடிய குணங்கள் வந்து அது இழந்துருச்சு. என்ன காரணம் அப்படின்னா, டவுனில் இருக்கக்கூடிய கழிவு மாமிசம், அதாவது இப்போ ஆடு வெட்டுறோன்னா அதில் இருக்கக்கூடிய கழிவு, மீன் வெட்டக்கூடிய கழிவு, மற்ற இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து குப்பைமேட்டில் கொட்டுறதுனால அந்த கழுகுகளுக்கு வந்து தேடி போய் ஒரு உணவை சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. அந்த ஒரு காரணம் வந்ததுனால கழுகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரும்பாலும் மேலே பறக்கிறதே இல்லை. அவைகளுக்கு பறக்கவும் தெரியல, வேட்டையாடவும் தெரியல. இது வந்து சமீபத்தில் வர கொரோனா முடிஞ்ச டைமில் நான் பார்த்தேங்க. எங்கள் வீட்டுக்கு மேலே குறைஞ்ச ஒரு 200 கழுகு பயங்கரமாக வட்டம் அடிச்சிச்சு. நான் வாழ்க்கையிலேயே வந்து ஒரே டைமில் அவ்வளோ கழுகு அப்போ தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரே நாள் தான் சுற்றுச்சு, அதுக்கப்புறம் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. மேபி அதுக்கு வந்து குப்பை மேட்டுகளில் வந்து அதுக்கு இரை கிடைக்காம இருந்திருக்கலாம், அதனால் இரையை தேடி வந்திருக்கலாம். முக்கியமாக கழுகுகள் வந்து இப்போ குப்பைமேட்டில் இருக்குது. அது பாட்டுக்கு ஈஸியாக வந்து கொட்டியிருக்கிற கழிவுகளை எடுத்து சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்குது. கழுகுகளுக்கு இன்னொரு பேர் கூட இருக்குங்க, பிணந்தண்ணி கழுகு அப்படின்னு. மலங்காட்டிலே பார்த்தோம் அப்படின்னா சிங்கம், புலி, கரடி இதெல்லாம் அடித்து சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய மாமிசத்தை தான் வந்து கழுகுகள் வந்து சாப்பிடும்.
அதனால் இது பேர் பிணந்தண்ணி கழுகு. அதனால் இதுக்கு வந்து எளிமையாக வந்து எல்லா பக்கமும் கிடைக்கிறதுனால இந்த கழுகுகள் வட்டமடிக்கிறது நின்றுச்சு, தேடி சாப்பிடக்கூடிய குணத்தை இழந்துருச்சு. நன்றி, வணக்கம்.